நண்பர்களே அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஏன்னா நான் போடக்கூடிய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க தான் நிறைய பேர் பார்த்துட்ருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து யாரும் பார்க்க மாட்டேன்றீங்க. நான் டேஷ்போர்டில் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது நண்பர்களே. ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். உங்களுக்காக my v3 ads சம்மந்தமான எத்தனை விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு உங்கள் பார்வைக்கு வந்து கொண்டுட்டு வரேன். கண்டிப்பாக அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் நீங்கள் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் கேட்கல. சரி நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா மாலை ஒரு 5 மணி இருக்கும். நமது my v3 ஆட்ஸுக்கு எதிராக ஒருவர் வந்து வீடியோ போட முடிந்தது. அந்த வீடியோ வந்து என்னால் பார்க்க முடிந்தது. அந்த வீடியோவில் அவர் சொல்கிறது, எத்தனை சதுரங்க வேட்டை படம் வந்தாலும் மக்கள் வந்து திருந்த மாட்டாங்க, எத்தனை ஆருத்ரா நிறுவனம் வந்தாலும் மக்கள் வந்து பணம் போட்டு பணம் போட்டு ஏமாற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க, ஏமாந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சரிங்களா? அவர் ஆரம்பிக்கும் போது இது மாதிரி தான் ஆரம்பிக்கிறார். ஏன் மக்கள் இப்படி இருக்கிறாங்க? ஏன் மக்கள் வந்து இப்படி இருக்கிறாங்க? நண்பர்களே, இது சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாங்க, தருமபுரி அந்த மர்டர் நடந்தது இல்லையா, அந்த கணவன் மனைவி இருவர் வந்து மர்டர் வந்து செய்யப்பட்டது, அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறார். இதற்கு காரணம் my v3 ads நிறுவனம், அதாவது my v3 ads தான் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாருன்னா, 100 கோடி வர வேண்டியது அவங்க கார் டிரைவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த 100 கோடிக்கு ஆசைப்பட்டதான் அவங்க வந்து இவங்களை 2 பேரையும் வந்து மர்டர் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு வழியில் வந்து my v3 ads நிறுவனம் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். நண்பர்களே, நமக்கு முழுக்க முழுக்க 2021லேருந்து 23 லாஸ்ட்டு கடைசி டிசம்பர் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா மக்களுக்கு இது வரைக்கும் ஒரு நாள் விடாது ஒர்க்கு, அது கேப்சா அடிக்கிறதோ அல்லது விளம்பரம் பார்க்குறதோ ஏதோ ஒரு ஒர்க்கு மக்களுக்காக கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த ஒர்க்கை வந்து சரிவர செஞ்சுக்கிட்டு தான் வந்தாங்க மக்கள். அதற்கு பலனாக அவர்களுக்கு அவங்க கேட்டகரிக்கு தகுந்தாற்போல் ஒரு சேல்ரி, ஒரு தொகை மாதம் மாதம் கிடைத்து கொண்டு தான் இருந்தது. இந்த தொகை வந்ததில் ஏதாவது தடங்கள் இருந்துச்சா? இல்லை. விளம்பரம் வர்றதுல ஏதாவது தடங்கள் இருந்துச்சா? இல்லை. கேப்சா அடிக்கிறதுல ஏதாவது தடங்கள் இருந்ததா? இல்லை. அவ்வப்போது ஓரிரு நாளில் கேப்சா, அதாவது அப்ளிகேஷன் அப்டேட் என்ற முறையில் ஒரு நாள் ஸ்ட்ரகிள் ஆகும். உடனே அது ஃபுல் அமௌண்ட்டு, அன்றைக்கி வந்து வேலை செய்ய முடியலையா, அதுக்கு ஃபுல் அமௌண்ட்டு. சரிங்களா? இப்படி தான் நம் நிறுவனம் வந்து 3 வருடங்களாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருந்தது. சரிங்களா? தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருந்தது. அப்படி இருக்கும் நேரத்தில் இவங்க எல்லாம் வந்து எதிராக வீடியோ போடுறாங்களே, அவங்களும் அப்போல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. அப்போல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. இப்போது கொஞ்சம் கம்பெனி வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து ஸ்ட்ரகிள் ஆகும்போது இன்றைக்கி வந்து எல்லாரும் சோஷியல் மீடியாவில் பதிவு போடுறாங்க நம் நிறுவனத்துக்கு எதிராக. அது மட்டும் இல்லாமல் இவர் இப்படின்னு சொல்கிறாரு, மக்கள் வந்து மக்களுக்கு பணம் கொடுக்கலன்னா நீங்கள் எந்த ஒரு தவறான முடிவுக்கும் போகக்கூடாது. நீங்கள் அந்த பணத்தை வாங்குறதுக்கு வேறு என்ன வழிகள் இருக்கோ அதை செஞ்சு பணத்தை வாங்கணும், தப்பான முடிவை எடுக்கக்கூடாது. இது என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படின்னா இவரே தூண்டுறார் போலக்குது நம்மளை. சரிங்களா? அதை பற்றி தெரியாது, அவர் ஒரு வேர்டை யூஸ் பண்ணுறாரு, அதை நான் சொல்லக்கூடாது. அதை அவர் சொல்கிறார், யாரும் இந்த மாதிரி போகாதீங்க, இப்படி பண்ணாதீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் யாரும் எல்லாம் நாங்கள் சைலண்ட்டாக தான் இருக்கிறோம். my v3 ads உறுப்பினர்கள் எல்லாருமே சைலண்ட்டாக தான் இருக்கிறோம். சரி, பிரச்சனை இருக்குது, எம்டி வெளியே வந்துட்டார், நாங்கள் சைலண்ட்டாக இருக்கிறோம். ஏன்னா அவரால் பேச முடியாது, பணம் கொடுக்க முடியாது, எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது, அதால் நாங்கள் சைலண்ட்டாக இருக்கிறோம். பட் இருந்தாலும் இது மாதிரி சோஷியல் மீடியாவில் நமக்கு எதிராக வீடியோ போடுறவங்க சதுரங்க வேட்டைன்றாங்க, ஆருத்ரா நிறுவனன்றாங்க. இதெல்லாம் இப்போ தான் ஞாபகம் வருமா இவங்களுக்கு? சரிங்களா? இப்போ தான் ஞாபகம் வருமா? அந்த மேட்ருக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லை. அதை வேறு லிங்க் பண்ணி விடுறாரு. சரிங்களா? இதெல்லாம் பார்க்குறதுக்கு என்ன ஒரு சகிப்புத்தன்மை தான் ஏற்படுது. சரிங்களா? இவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரோல் வீடியோ போட்டிருந்தார். இப்போ ட்ரோல் மாதிரி தான் ஃபஸ்ட்டு அது ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இந்த மேட்டர்லாம் சொல்கிறார், ஒன் பை ஒன்னாக அந்த விஷயத்தெலாம் சொல்கிறார். உங்களுக்கு பணம் வராது, நீங்கள் வந்து பணம் வர்றதுக்கு ஏதாவது வழி பண்ணணும். ஆருத்ரா நிறுவனம் போல் தான் அந்த கேஸ் நடந்துகிட்ருக்கோம். சதுரங்க வேட்டை படம் பார்த்தீங்களா? அந்த படம் வந்து எத்தனை முறை 1000 முறை பார்த்தாலும், 1000 சதுரங்க வேட்டை பார்த்தாலும் நீங்கள் இன்னொரு இன்னொரு நிறுவனத்தில் இது மாதிரி முதலீடு செஞ்சுக்கிட்டு தான் ஏமாந்துக்கிட்டு தான் இருப்பீங்க. இதெல்லாம் வந்து அவர் சொல்லிக்கிட்டு வர்றார் நம்ம மக்களே. நமது my v3 ads உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், நம்ம எவ்வளோ ஜெனியூனாக இருந்திருக்கிறோம், எவ்வளோ ஜெனியூனாக நிறுவனம் இருந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? நமக்கு மட்டும்தான் தெரியும், இது அவங்களுக்கு தெரியாது. சரிங்களா? அவங்க வந்து முதல்ல வந்து அவங்க my V3 உறுப்பினர்களாகவே இருக்க மாட்டாங்க. முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாம் நினச்சோம் நம்ம பதிவு போடுறோம், அதே மாதிரி நம்மளை மாதிரி my v3 ads உறுப்பினர்கள்லாம் சிலர்லாம் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, பதிவு போடுறாங்க. அவங்களாம் வந்து பார்த்தோன்னா my v3 ads உறுப்பினர்கள், அவங்க போடலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த நல்லது கெட்டது நிறுவனத்திலேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும், ஒரு அனுபவம் கிடச்சிருக்கும். இந்த 6-7 மாதமாக அமைதியாக தான் இருக்கிறோம். சரிங்களா? யாரும் வந்து யாராவது தூண்டி விட்டால் தான் மக்கள் வந்து ஏதாவது ஒரு வழிக்கு போவாங்களே அவசரம். மற்றபடி வந்து எல்லாம் சைலண்ட்டாக தான் இருக்கிறாங்க. இன்றைக்கும் சைலண்ட்டாக தான் இருக்கிறாங்க. ஏன் இப்போ வந்திருக்கிறாரு, இப்போ நாங்கள் அமைதியாக தான் இருக்கிறோம். ஏன்னா அவரால் பேசக்கூடாது, பேச முடியாது. நிபந்தனைகள் 7 நிபந்தனைகள் இருக்குது. சரிங்களா? அதால் பேசக்கூடாது. நாங்கள் அதுக்காக அமைதியாக தான் இருக்கிறோம். நாங்களும் வந்து பார்த்தோன்னா வீடியோ போட்டுன்னு தான் இருக்கிறோம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அந்த பிரச்சனைலாம் அதாவது இந்த காலங்கள்லாம் முடிந்தவுடன் கண்டிப்பாக வந்து நிபந்தனைகள்லாம் தளர்த்தப்பட்டு கண்டிப்பாக நமக்கு எம்டி என்ன செய்யணுமோ செய்வாருன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா நண்பர்களே? அதால் வந்து இவங்கள மாதிரி இருக்கிறவங்க வீடியோ போடுறதெல்லாம் வந்து தயவுசெய்து நம்பாதீங்க. இவங்க வந்து ஒரு வியூஸுக்காகவும் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா லைக்குக்காகவும் சப்ஸ்கிரைப்காகவும் பேசுவாங்க. அதெல்லாம் வந்து மறந்துடுங்க, பார்க்காதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.